வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். மும்மொழி கொள்கை வேண்டும் என கையெழுத்து வாங்க வரும் மோடியின் அடிமைகளிடம் வட இந்தியர்களை மும்மொழி படிக்கச் சொல்லுங்கள், தமிழ் தெலுங்கு படிக்கச் சொல்லுங்கள், அப்புறம் நாங்கள் இந்தியை படிப்பதா வேண்டாமா என முடிவு செய்கிறோம் என கேள்வி கேட்க வேண்டும் என்று பெண்களிடம் அமைச்சர் சிவசங்கர் கேட்டுக்கொண்டார். அரியலூர் மாவட்டம் மீன்சுருட்டியில் மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் ஹிந்தி திணிப்பு மற்றும் தொகுதி மறுசீரமைப்பில் அநீதி, நீதி பகிர்வில் பாரபட்சம் காட்டும் மத்திய அரசை கண்டித்து கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
வர்ற தலைமுறை படிக்கணும், படிச்சாதான் இனி எதிர்காலம் பாதுகாப்பு அப்படின்னு. இது நம்ம முதலமைச்சர். மோடி அரசாங்கம் என்ன பண்ணா, நம்ம எல்லாம் படிக்க கூடாதுன்னு முடிவு பண்ணிதான் இங்க அண்ணன் சுபாஷ் சந்திர விளக்கமா சொன்னாரு. அந்த புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வராங்க. அந்த புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்து நம்மளை வந்து மும்மொழி படிங்கிறாங்க. பேரறிஞர் அண்ணா முதலமைச்சரானது 1967, 50 வருஷத்துக்கு முன்னாடி, 55 வருஷத்துக்கு முன்னாடி. அவர் முதலமைச்சர் ஆனோடனே சொன்னாரு, நீங்க அதுக்கு முன்னாடி இதே போல மோடி அரசாங்கம் மாதிரி டெல்லியில இருந்தவங்க ஹிந்தி படிக்கணும்னு சொல்லி ராஜாஜி காலத்திலிருந்து நம் மீது தொடர்ந்து திணிக்கப்படுகின்ற அந்த சூழல் இருந்ததெல்லாம் தடை செய்து நாங்க எங்க தமிழ்நாட்டுல 2 மொழி படிக்கிறோம், தமிழும் ஆங்கிலம் போதும், மீதி கணக்கு வரலாறு அறிவியல் நாங்கள் படிச்சுக்கிறோம்னு சொன்னாங்க. அப்படி படிச்ச காரணத்தால் நம்ம வீட்டு பிள்ளைங்க இன்னைக்கு பல பேரு கம்ப்யூட்டர் துறையில் முன்னேறி இருக்கிறாங்க. ஏன்னா ஹிந்திங்கிற ஒரு தேவையில்லாத சும்மா நம்ம மேல ஏற்றாத காரணத்தினால் இந்த இந்த கல்வி இந்த சப்ஜெக்டை மட்டும் படித்து ஆங்கிலத்திலும் கணிதத்திலும் நல்ல மதிப்பெண் பெற்ற காரணத்தினால் இன்னைக்கு இந்திய அளவில் உலக அளவில் இந்தியர்கள் வந்து கம்ப்யூட்டர் துறையில கூடுதலா பணியாற்றுறாங்க. அதுல தமிழர்கள் தான் அதிகமாக பணியாற்றுறாங்க. அதற்கு காரணம் பேரறிஞர் அண்ணா கொண்டு வந்த இருமொழி கொள்கை. இன்னைக்கு அதை நம்ம எடுக்கணும்னு சொல்றதுக்கு காரணம், நம்ம படிச்சு நம்ம வீட்டுக்குள்ள வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கறாங்க, நிறுத்திட்டு வடக்கு இந்தியாவில இருந்து இங்க வந்து வேலை பார்க்கறாங்கல்ல, அவனை மாதிரி நம்ம பிள்ளைங்களும் வரணுங்கிறது தான் இன்னைக்கு அவன் நோக்கமா இருக்கு. அது கூடாதுங்கிறது தான் நம்முடைய முதலமைச்சருடைய நோக்கம். எனவே அதை எதிர்த்து தான் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போர்க்குரல் எழுப்பி இந்த போராட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். இந்த தாமரை பூ போட்டுட்டு பிஜேபி ஒரு கட்சி எலெக்ஷன் எலெக்ஷன் வருவா, இப்ப ஊர் ஊரா வந்து கையெழுத்து வாங்க வரணும்னு சொல்லியிருக்கோம். மும்மொழி கொள்கை எங்களுக்கு வேணும். அதுக்கு ஏன காரணம் கேட்டா, ஹிந்தி படிச்சா வேலை கிடைக்கும். ஹிந்தி படிச்சா எங்க வேலை கிடைக்கும்? ஹிந்தி படிச்சு நம்ம ஊர்ல வந்து ஃப்ரைட் ரைஸ் போட்டுருக்காங்க, உண்டா இல்லையா? மீன் சுருட்டிலையும் குறுக்கு ரோட்லையும் போனா அந்த ஃப்ரைட் ரைஸ் போடுறவங்க யாருன்னா வட இந்தியாவிலிருந்து வந்து இங்க வேலை பார்க்குற பசங்க தான். இன்னைக்கு சென்னை மட்டும் இல்ல, பல்வேறு ஜெயங்கொண்ட அளவு.
இருக்கிற ஹோட்டல்களையும் வந்து பணியாற்றக்கூடியவர்களாக வட இந்தியாவை சேர்ந்தவங்க தான் இருக்காங்க. ஏன்னா அவனுக்கு கல்வி கொடுக்கல, அதனால அவனுக்கு எந்த பெரிய வேலைக்கு போக முடியல, இந்த வேலைக்கு வந்துட்டான். இதே சூழலை எல்லோரும் இருக்கும் இந்தியாவில் இருக்கிறதா அவங்களுடைய திட்டம். அதுக்குதான் இன்னொரு பக்கம் இதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இந்தியை எல்லோரும் படிக்கணும்னா தாய்மொழியா இருக்கிறவன் நமக்கு கூடுதல் மார்க் வாங்குவான். நமக்கு என்ன இருந்தாலும் இப்ப இங்கிலீஷ் படிக்கவே நம்ம புள்ள கொஞ்சம் சிரமப்படுது. அதை நல்லா படிக்கணும் தான் நம்ம பிரைவேட் ஸ்கூல்ல சேர்க்கிறோம், உண்டா இல்லையா? கூட பணம் செலவானாலும் பரவாயில்ல, கான்வென்ட்ல சேர்ப்போம், எல்கேஜி படிக்கட்டும், யூகேஜி படிக்கட்டும், இங்கிலீஷ் தெரிஞ்சுக்கிட்டோம். அதே ஹிந்தி கத்துக்கிட்டா நமக்கு கூடுதல் சுமை. வட இந்தியாவில் இந்தியை தாய்மொழியாக கொண்டவங்களோட அவன் 80 மார்க் வாங்கினா நம்ம வீட்டுக்குள்ள 50 மார்க் தான் வாங்குவான். அப்ப எதிர்காலத்துல ஒரு வேலைக்கு போட்டித் தேர்வு வைத்தாலும் வட இந்தியாவுக்கு இருக்கிறவனுக்கு ஈஸியா வேலை கிடைச்சிடும். ஏற்கனவே நம்ம ஊர் பேங்க்ல வந்து மேனேஜரா இருக்கிறது யாரு? வட இந்தியாவுக்காரன் தான் வந்திருக்கான். நம்ம போய் நம்ம பணத்தை போட்டுட்டு பேங்க்ல பணம் எடுக்க போனா வட இந்தியாவை சேர்ந்தவங்க இருக்கிறான். போஸ்ட் ஆபீஸ்ல வட இந்தியாவை சேர்ந்தவன் இங்க வேலைக்கு போயிட்டான். ரயில்வே லைன்ல கண்ணாடி வேலை பார்ப்பாங்க, அங்க பூரா வட இந்தியாவை கொண்டாந்து உட்கார வச்சுட்டாங்க. அரசாங்க சம்பளத்தை நம் வீட்டு வரிப்பணத்தை வாங்கி கொடுக்கிற வேலையெல்லாம் நம்மை போன்ற தமிழர்களுக்கு கொடுக்காம வட இந்தியாவுக்காரனுக்கு கொடுப்பதற்கான ஒரு முதல் படிக்கட்டு தான் அந்த ஹிந்தி மொழியை நம் மீது திணிப்பது. தெரிஞ்சா வட இந்தியாவுக்கு போனா கையெழுத்து வாங்க வரலாம். அதுதான் நான் இவ்வளவு விளக்கமா சொல்றேன். அந்த கையெழுத்து வாங்க வந்தா பெண்கள் நீங்க தான் தைரியமா யாரையும் கேள்வி கேட்கக்கூடியவர்கள். நீ எதுக்கு எங்கிட்ட வந்து கையெழுத்து வாங்குற? முதல்ல வட இந்தியாவில் இருக்கிற 3 மொழி படிக்க சொல்லு. அவன் தமிழை படிக்கட்டும், தெலுங்கு படிக்கட்டும், அப்புறம் இங்க இருக்கிறவங்க இந்தியா படிக்கிறதா இல்லையான்னு முடிவு பண்றோம் அப்படின்னு முதல்ல இங்க தமிழ்நாட்டை சேர்ந்த மோடிக்கு கொடி பிடிச்சிக்கிட்டு அடிமை வேலை பார்க்க வர்ற பிஜேபி காரனை கேள்வி கேட்க வேண்டிய பொறுப்பு பெண்களாகிய உங்களிடத்தில் தான் இருக்கு. அதனால்தான் இந்த கூட்டத்தில் உங்களுக்கு நாங்கள் இந்த கருத்தை விளக்கமாக சொல்கிறோம். அந்த பணியை நீங்கள் முன்னெடுத்து செய்ய வேண்டும் என்று அன்புக்குரிய இங்க அம்மாவா அக்காவா தங்கச்சியா வந்திருக்க உங்களுக்கெல்லாம் அன்போடு கேட்டு நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
G3 செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.